வணக்கம். openmentor.net தமிழ் இலக்கண பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பகுபத உறுப்புகளில் விகுதியை பார்க்க போகிறோம். இந்த விகுதிங்கிறதுக்கு சொல்லினுடைய கடைசி, இப்போ இந்த ஓடினான் அப்படிங்கிறதுல ஆண் அப்படின்னு முடியுது. இதுக்கு பேர் ஆண்பால் விகுதி அப்படின்னு பேர். இந்த ஆண்பால்லையே அன் ஆன் அப்படின்னு ரெண்டுத்துமே யூஸ் பண்ணலாம். அதான் அன்னுங்கிறது இப்போ பேச்சு வழக்கில் உபயோகப்படுத்தல. வந்தனன் செய்தனன் அப்படின்னு செய்யுள்ளெல்லாம் வரும். வந்தான் அப்படின்னு சொல்லலாம், ஆனால் அன்னுன்னு செய்யலாம். அதே மாதிரி ஆள் அப்படிங்கிறது பெண்பால் விகுதின்னு பேர். அள் ஆள் ரெண்டுமே வந்தனல் செய்தனல் மகிழ்ந்தனல் அப்படின்னு சொல்லலாம். பாடினால் ஆடினாள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இது பலர்பால் விகுதின்னு பேரு ஆர். இதுலேயும் அர் ஆர் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஓடியது அப்படிங்கிறதுல வந்து து அப்படிங்கிறது ஒன்றன்பால் விகுதி. இந்த விகுதிங்கிறது நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம்னாக்க திணை பால் எண் இடம் எல்லாத்தையும் காமிக்கும்னு நம்ம சொன்னோம். ஓடினாருங்கிறது பலர்பால்னு இருக்கிறது, உயர்திணைன்னு சொல்றது இல்லையா? அதனால இந்த ஓடியது ஓடிற்று அப்படின்னு சொல்லலாம். இந்த ரூவும் ஒன்றன்பால் விகுதி, ந அப்படிங்கிறதும் பலவின்பால் விகுதி. அதே மாதிரி அ ஆ ரெண்டுமே பலவின்பால் விகுதி. ஆனால் இப்போ வந்து அதாவது செய்யா நின்றா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து இப்போ உபயோகத்தில் இல்லை. ஓடின பறந்தன அப்படிங்கிறது அ மட்டும்தான் இருக்கு. இப்போ நம்ம ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் இதோட விகுதி எல்லாம் பார்த்தோம். ஸோ இந்த விகுதியை பார்த்தாலே இது என்னன்னு நமக்கு தெரியும். இப்போ வந்து ஓடினார் அப்படிங்கிறது என்ன பால்?
ஆண்பால்.
ஓடினான்ங்கிறது ஆண்பால், ஓடினார் அப்படிங்கிறது பலர்பால். அதே மாதிரி இப்போ காக்கை கரைந்தது, தீல முடியுது. தீல முடிஞ்சா அது என்னது?
ஒன்றன் பால்.
கரெக்ட், ஒன்றன்பால். பறவைகள் பறந்தன அப்படிங்கிறது என்ன? இந்த நேன்னு முடியுது, அ அப்படின்னு முடியும் போது பலவின்பால்.
பலவின் பால்.
ஸோ இதை வச்சே நமக்கு இது உயர்திணையா அகிரிணையா ஒன்றன் பாலா எல்லாம் கரெக்டாக முடிச்சிடலாம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம படற்கையை மட்டும் பார்த்துருக்கோம்.
ஓடினேன் அப்படின்னு இருக்கு. இதுல ஏன் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது வந்து என்னன்னாக்க தன்மை ஒருமை, ரைட்? இதை என் ஏன் ரெண்டுமே தன்மை விகுதிகள், தன்மை ஒருமை. அதே மாதிரி அம் ஆம், நாம் ஓடினோம், ஓடினாம், ஓடினம் அப்படின்லாமும் இருக்கு. அதாவது ஓடினம், ஓடினாம், ஓடினோம், ஓடினோம். இந்த அம் ஆம், ஓம் ஓம், அதே மாதிரி எம் அப்படின்னு இருக்கு. ஓடினேம், ஓடினேம்ங்கிறதும் இருக்கு. இது வந்து இதெல்லாம் தன்மை பன்மை. நாம் ஓடினோம் அப்படின்னு சொல்லலாம், நாம் ஓடினேம் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து தன்மை பன்மையில வருது இதெல்லாம். ஆனா செய்யுள்ள மட்டும் இப்ப இந்த பேச்சு வழக்குல ஓம் தான் நம்ம யூஸ் பண்றோம், அம் ஆம்லாம் யூஸ் பண்றது இல்லை. இதை தவிர்த்து கும், தும், டுங், ரும் இதுவும் இருக்கு. செய்கும், பருகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதெல்லாம் வந்து இப்ப செய்யுள்ள மட்டுமே இருக்கே ஒழிய பேச்சு வழக்கத்துல இல்லை. சரி, இது தன்மை பார்த்துட்டோம். தன்மையில ஒருமை, அதுல பன்மை பார்த்துருக்கோம். ஆனா இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், செய்யுள்ள வந்து வந்தோம்னு சொல்லலாம், வந்தோம்னு சொல்லலாம், வந்தாம் அப்படின்னு சொல்லலாம். அது எதுக்குன்னாக்க, எதுக்காக இவ்வளவு விகுதிகள் வச்சிருக்காங்கன்னு நம்ம கேள்வி கேட்கலாம். செய்யுளுக்கு அதிகம் இது எதுக்காக இவ்வளவு வச்சிருக்காங்க? ஆனா பழக்கத்துல வந்து ஓடினேன், அது தன்மை ஒருமைக்கு ஒன்று தான் உபயோகப்படுத்துறோம், தன்மை பன்மைக்கு ஓடினோம் மட்டும் தான் யூஸ் பண்றோம். பின் அதெல்லாம் மற்றதெல்லாம் ஏன் வச்சிருக்காங்க கேள்விக்கலாம். ஒரு காலத்துல 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பேசியிருப்பாங்களான்னு நினைச்சிருக்கலாம். அப்பயும் பேச்சு வழக்கத்துல இருந்த மாதிரி தெரியல. இது எதுக்காக செய்யுள் அப்படி வச்சிருக்காங்கன்னாக்க, ஓசை, அதாவது சந்தம், சந்தம் நன்னா இருக்கணும். செய்யுள்ள வந்து அந்த ரைமிங், அந்த மெட்டு நன்னா இருக்கணும், அதுக்காகத்தான் இவ்வளவு வச்சிருக்காங்க. அந்த அந்த சொல்ல செய்யுள் அந்த பாடும் விதத்திலேயே தமிழ்லையும் பண்ணெல்லாம் நிறையா இருந்திருக்கு. அந்த பாடுற விதத்துக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் இருக்கிறதுனால செய்தோம் செய்தாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கம்பராமாயணத்துல குகனுடன் ஐவரானேம் அப்படின்லாம் எழுதியிருப்பாங்க. அது எதுக்காகனாக்க, செய்யுள்ள ஓசை நல்லா இருக்கும். அதுக்காக தான் இவ்வளவுலாம் வச்சிருக்காங்க. பேச்சு வழக்கத்துல இவ்வளவெல்லாம் உபயோகப்படுத்திருந்ததுன்னா அந்த காலத்துல இருந்த உரைநடையிலையும் இதெல்லாம் வந்திருக்கும். அந்த காலத்துல இருந்த உரைநடைகள்லையும் இவ்வளவு எல்லாம் வரல. அதனால செய்யுளுக்காகவே நிறையா வச்சிருக்கோம். சரி, இப்ப தன்மை பார்த்துட்டோம், படற்கை பார்த்துட்டோம். சரி, முன்னிலைக்கு அதுக்கு எப்படி சொல்லலாம்? இதை எடுத்துப்போம். கண்டாய் அப்படின்னு இருக்கு. இதுல ஆய் அப்படிங்கிறது முன்னிலை, முன்னிலை விகுதிக்காக வச்சிருக்கோம். அதே மாதிரி முன்னிலையிலையும் இது ஒருமை. சொல்லுதி, இதுல வந்து இ அப்படிங்கிறது விகுதி, முன்னிலை ஒருமை. அதே மாதிரி செய்வை, இதெல்லாம் உபயோகத்தில் இல்லை, வந்தாய் போனாய் அப்படின்னு தான் சொல்றோம். இந்த இ ஐ இந்த ரெண்டும் முன்னிலை ஒருமைக்காக தான் இருக்கு. நீ செய்குவை, நீ வருகுவை அப்படின்னு சொல்லலாம். அதுவும் செய்யுள்ள தான் உபயோகப்படுத்துறோம். சரி, முன்னிலை பன்மை பார்ப்போம். வருவீர், ரைட், இது முன்னிலை பன்மை. நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டது, இந்த விகுதி திணை பால் எண் இடம் காட்டும். இப்ப முன்னிலைங்கிற இடத்தை காமிச்சிருது, பன்மை அப்படிங்கிற எண்ணையும் காமிச்சிருது. சரி, ஆனா இதுல வந்து நடமின், ஓடுமின், வருமின் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஏகும் உம் அப்படிங்கிறதும் முன்னிலை பன்மையில வரும். செல்லும், நீர் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இர் அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி இர் ஈர் இந்த ரெண்டுமே முன்னிலை பன்மைக்காக உபயோகப்படுத்துறாங்க. இதை தவிர்த்து சில விகுதிகள்லாம் இருக்கு. இது என்ன விகுதின்னாக்க அதை பின்னாடி பார்க்கலாம். இதுக்கு பேர் வியங்கோல் வினைமுற்றுன்னு. தலைவர் வாழ்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தமிழின் புகழ் ஓங்குக அப்படிங்கிறோம். வளர்க அப்படிங்கிறதுல வந்து க அப்படிங்கிறதுக்கு பத்தியா, இதுக்கு பேரு வியங்கோள் வினை. வியந்து சொல்றது, வாழ்க வளர்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வாழ்க பாரதம் அப்படின்னு சொல்றோம். அந்த க அப்படிங்கிறது வியங்கோல் வினை முற்று விகுதி அப்படிம்போம். அதே மாதிரி வாழிய பாரத மணித்திருநாடுன்னு பாரதியார் பாடியிருப்பார். வாழிய வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இந்த வாழியல இய அப்படிங்கிறதும் வியங்கோல் வினைமுற்றோட விகுதி. அதே மாதிரி இயர், வாழியர் அப்படிங்கிறதும் வியங்கோல் வினைமுற்று விகுதி. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம், இதை தவிர்த்து நிறைய வினைமுற்று விகுதிகள்லாம் இருக்கு. அதாவது பகுதிகள், பகுதிகள் வேற, விகுதிகள் வேற. விகுதிங்கிறது சொல்லினுடைய கடைசி பார்ட், பகுதிங்கிறது சொல்லினுடைய முதல் பார்ட். இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால், பலர்பால். அதை தவிர்த்து தன்மையிலே ஒருமை, தன்மையில பன்மை, முன்னிலையில ஒருமை, முன்னிலையில பன்மை. அதை தவிர்த்து வியங்கோல் வினைமுற்று பார்த்துருக்கோம். இது வந்து இவ்வளவு விகுதிகளும் ஒரு சொல்ல பார்த்தாலே இதெல்லாம் வினை சொற்களுக்கு தான். இதை பார்த்த உடனேயுமே நமக்கெல்லாம் தெரிஞ்சிடும், இது உயர்திணையா அகிரணையா, இது சிங்குலரா ப்ளூரலா, இது என்ன பால், இது என்ன ஒருமையா பன்மையாக கரெக்டாக தெரிஞ்சிடும். அதனால விகுதி தான் அந்த இதுக்கு வந்து ஒரு மீனிங்கை கொடுக்கறது. பகுதியை பார்க்கும்போது, பகுபதத்தில் பகுதியை பார்க்கும்போது என்ன பண்றோம், வருவீர் வளர்கன்னா வளர் அப்படிங்கிறது பகுதி, அதுல என்ன அர்த்தம் தெரியுது. விகுதியை பார்க்கும்போது திணைப்பால் என்னிடம் தெரிகிறது. இந்த கிளாஸை இதோட முடிச்சுப்போம். அடுத்த கிளாஸ்ல இடைநிலை பத்தி பார்ப்போம். வணக்கம்.